எருக்கஞ்செடி ஓர இறுக்கி பிடிச்ச என் மாமா, இந்த பாட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? அந்த பாட்டுக்கு ஈக்குவலானது தாங்க இந்த டிப்ஸு. தமிழ்நாட்டில் வாழக்கூடிய எல்லாருமே தினமும் ஒரு தடவையாவது இந்த செடியை பார்த்துருப்போம். அந்தளவுக்கு இது வளர்ந்து கிடக்கு. ஆனால் இதோட நன்மைகள் என்னென்னு தெரில. மேற்கத்தியெல்லாம் இதை வந்து வளர்ச்சி வீட்டிலேயே வளர்க்குறாங்க. அந்தளவுக்கு ரொம்ப விசேஷமான இந்த எருக்கஞ்செடியில் உள்ள ஒரு சூப்பரான டிப்ஸை இன்றைக்கி பார்க்க போகிறோம். Welcome to cooking Tamil சமையல். எருக்கஞ்செடி வந்து பார்த்திங்கன்னா அதில் ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குங்க. அந்த எருக்கம் பாலில் ஏகப்பட்ட நன்மை இருக்குது. இன்றைக்கி நான் ஒரு மூணு இலைகளை வச்சு எருக்கஞ்செடியில் உள்ள ஒரு அருமையான ஒரு மருந்தை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து இன்றைக்கி மூணு இலை எடுத்திருக்கேன். அதிகமாக இருந்துச்சுன்னா கூட நல்லது தான். நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கிறது நல்லது தான். வேஸ்ட்டாக நம்ம பிச்சு இருக்கக்கூடாது. ஏன்னா அவ்வளோ நன்மைகள் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஒரு அறுபது சதவீதம் பேருக்கு இந்த விஷயம் தெரியுமா என்னன்னு தெரியலை. மூணு இலையில் நான் எடுத்து கழுவிட்டேன். ஏன்னா அதில் அந்த பால் கொஞ்சம் ஒட்டி இருந்துச்சு. அடுத்து இந்த மாதிரி ஒரு செங்கக்கல்லை வந்துட்டு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு சூடு இருக்கணும்னா கை தொட்டால் தொடக்கூடாது, தொட முடியாத அளவுக்கு அதில் இருக்கணும். அந்தளவுக்கு நீங்கள் சூடு ஏற்றிட்டு, இந்த மருத்துவம் நம்ம தாத்தா பாட்டி காலத்துலேருந்தே இருக்குது. ஆனால் நிறைய பேருக்கு அவங்க இதை சொல்லிக் கொடுக்கல. எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். செங்கற்கள் தாங்க பயன்படுத்தணும். வேறு எந்த கல்லும் இதில் பயன்படுத்த வேண்டாம். ஏன்னா செங்கல்ல வந்து இது கூட சேரும்போது தான் ஒரு நன்மைகள் கிடைக்கும். இப்போ நான் வந்து இந்த செங்கற்கல்லில் நம்ம பிச்சை மூணு இலையிலையும் எடுத்துக்கிட்டேன். கை கால் குதிகால் வலி, அதிகமாக ஓடிட்டீங்க, இல்லை அதிகமாக ஜிம் பண்ணிட்டீங்க, திடீர்னு ரொம்ப போட்டு அசதியாக இருக்குது, அப்படி இருக்கிறவங்களுக்கெல்லாம் எருக்கஞ்செடியில் உள்ள இலைகளை எடுத்து அந்த பாலை கழுவிட்டு நல்லா சூடு பண்ண செங்கற்கல்ல அதை வச்சு நல்லா இது மாதிரி குதிகால் நல்லா உள்ளங்கால் படுற அளவுக்கு நல்லா மிதிச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு மூணு நாளில் நல்ல எஃபெக்ட்டு, நல்ல ரிசல்ட்டு கிடைக்குங்க. சூப்பரான ஒரு மருந்து, இலவசமாக கிடைக்கக்கூடிய மருந்து. கடவுள் நமக்கு இலக்கு எருக்கஞ்செடியை எதுக்கு இவ்வளோ நாள் விட்டு வச்சுருக்காருன்னு நமக்கு அந்தளவுக்கு ஒரு ஒரு சூப்பரான ஒரு மருந்து தாங்க இது. இது நல்லா பண்ணதுக்கு அப்புறமா அடுத்து ஒரு கூழாங்கல் எடுத்துக்கோங்க. இல்லாட்டி இந்த மாதிரி கருங்கல்லோ இல்லாட்டி நல்லா அந்த மார்பிள் கல்லோ அது மாதிரி ஒரு கல்லை எடுத்து ஒரு பேனில் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் அண்ட் பேக் நல்லா சூடு பண்ணதுக்கப்புறம் இந்த கல்லை எடுத்துகிட்டு நம்ம அதே மாதிரி தான் மொதல் வந்து காலில் பண்ணோம்ல, இப்போ வந்து நம்ம கையில் அந்த இலைகளை வச்சு நம்ம இப்போ பண்ண போகிறோம். திடீர்னு சுளுக்கு விழுந்துடும், இல்லாட்டி அதிகமாக வேலை பார்த்துருப்போம், உங்களுக்கு வந்து கை ஒரு மாதிரி அனத்தும், இல்லாட்டி இறுக்கமாக இருக்கும், இல்லாட்டி அந்த தசை பிடிப்புகள் இருக்கும். எல்லாத்துக்குமே இந்த எருக்கஞ்செடியில் உள்ள அந்த சூடு ஏறும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு திடீர்னு ஒரு மேஜிக் நடக்கிற மாதிரி வலி போயிருங்க. இதை வந்து நான் லைவாக உணர்ந்தேன். அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஏன் எங்கள் தாத்தா பாட்டிங்களாம் இதை எங்கள்கிட்ட சொல்லலைன்னு தெரியலை. செம்ம மருந்துங்க, சூப்பரான ஒரு எஃபெக்ட்டு. கண்டிப்பாக எருக்கஞ்செடியில் இன்றைக்கே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு மூணு நாளில் உங்களுக்கு மூட்டு வலியோ முழங்கால் வலியோ எது இருந்தாலும் கண்டிப்பாக குணமாயிரும். இதே மாதிரி நான் இன்னும் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.